அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மாலை வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தோன்னா interlock பிரிக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். interlock பிரிக்கில் வீடு, காம்பவுண்ட் வால் ரைஸ் இதில் நம்ம எப்படி பண்ணலாம், இது வந்து ஸ்டேபிளாக அன்ஸ்டேபிளாக அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தோன்னா ஒரு லாக்கிங் சிஸ்டம். ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், interlock பிரிக் அப்படின்றது ஒரு locking system. One by one வந்து பார்த்தோன்னா லாக்கிங் ஆயிரும். இதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டெபிலிட்டி அப்படின்றது நமக்கு வந்து லைஃப் லாங் கிடைக்கும். இதனால் வந்து பார்த்தோன்னா ஒரு கிராக் ஆகுது, ஒரு காற்றுக்கு காற்றடிச்சாலும் ஒரு அலைன்மெண்ட் அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்ம ஏன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு ஃபஸ்ட்டு வரி மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா லெவலுக்காண்டி நம்ம ஆர்ஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நம்ம லாக்கிங் சிஸ்டம் மூலிமா லாக் பண்ணி நம்ம ஒரு வீடை வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து பார்த்தோன்னா பண தேவைன்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், சமையல் ரூம் வச்சு கட்டுறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து பாஞ்சு லட்ச ரூபா ஆயிடுது. ஆனால் இதில் நம்ம யூஸ் பண்ணுறனால ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் செலவு மட்டும்தான், ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் நமக்கு வந்து லாபமாக இருக்கும். அந்த செலவை நம்ம வேறு எதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இதனால் வந்து பார்த்தோன்னா குறைஞ்ச காலத்துலேயே வந்து பார்த்தோன்னா வீடும் கட்டி முடிச்சிடலாம். அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா செலவும் மிச்சம் பண்ணிடலாம். அந்த செலவை நம்ம வேறு எதனா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மெத்தடில் தான் மட்டும்தான் இந்த interlock பிரிக் வந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. குறைந்த காலத்தில் ஒரு எளிய முறையில் ஒரு டீசெண்டான ஒரு வீடுனா நம்ம interlock பிரிக்கை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து பார்த்தோன்னா பூசணுன்ற ஒரு அவசியம் கிடையாது. ஏன் பிளாஸ்டிங் ஒர்க்கு நம்ம பண்ண தேவையில்ல. அதுக்கு அதோட காஸ்ட்லாம் நமக்கு இதில் மிச்சம். அதேமாதிரி லேபர் சார்ஜ்லேருந்து எல்லாமே மிச்சம். இதே போல் வந்து பார்த்தோன்னா interlock பிரிக்கில் வந்து பார்த்தோன்னா கொத்தனார் யாருன்னா இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ கொத்தனாரும் தேவைப்படுது. ஏன்னா interlock பிரிக் ஒர்க்குக்கு வந்து கொத்தனார் தேவைப்படுது. யாராக இருந்தாலும் கால் பண்ணலாம். டைரெக்டாக வந்து பார்த்தோன்னா கம்பெனியில் எடுத்துக்குவோம். சரிங்களா? டெய்லி ஒர்க் இருக்குது. எல்லா டைமில் வந்து பார்த்தோன்னா எனி டைம் ஒர்க் இருக்குது. அதேமாதிரி லீவ் எடுக்கணும் முன்கூட்டி சொல்லிட்டிங்கன்னா நாங்கள் லீவ் கொடுத்துருவோம். interlock பிரிக்கில் இதான் இதோடைய பெனிஃபிட்னு அதான்னு வச்சுக்கோங்களேன். நெகட்டிவ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏன்னா ஒரு சிலர் மைண்டில் வந்து என்ன ஆகுனா, நம்ம அடியில் ஒரு வரி தானே நம்ம அரசு பண்ணுறோம், எப்படி ஸ்டேபிளாக நிற்கும் அப்படின்ற மட்டும் தான் இவங்களுடைய நெகட்டிவ் பாயிண்ட். அதுக்கு நாங்கள் வந்து ஒரு வழிமுறையை நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதை நம்ம வந்து பார்த்தோன்னா பைண்டிங் பண்ணுற மூலிமா பைண்டிங் பண்ணி முடித்த பிறகு நம்ம இதில் வந்து பார்த்தோன்னா சிமெண்ட்டு பால் வந்து பார்த்தோன்னா அந்த கேப்பில் வந்து ஊற்றுவோம். இது ஃபுல்ஃபில் ஆன ஒன்று வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்டெபிலிட்டியாக ஸ்ட்ராங் ஆயிரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து நம்ம என்ன தான் நம்ம இது பண்ணாலும் அதை வந்து பார்த்தோன்னா பிரிக்க முடியாது. அப்படிங்கும்போது நம்ம உறுதியான ஒரு வலிமையான ஒரு ஸ்டெபிலிட்டி நமக்கு கிடச்சிருது. இதனால் வந்து பார்த்தோன்னா நம்ம interlock பிரிக்கை நாம் இந்த ஒர்க் வந்து பார்த்தோன்னா தமிழ்நாடு முழுசும் ஆல் ஓவர் ஏரியாவில் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எதனா டவுட்னாலும் நமக்கு டைரெக்டாக கால் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட நம்பர்.